அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன ஆசனம் பார்க்க போறோம் அப்படின்னா அஸ்வ சஞ்சலாசனம். அதாவது சூரிய நமஸ்காரத்துல இது ஒரு ஆசனமா வரும். ஆஹ் இந்த ஆசனம் வந்து எப்படி வந்து நம்ம எளிமையா செய்யறது அப்படின்னு சொல்லி இந்த பதிவுல பார்ப்போம். இந்த ஆசனத்துக்கு நிறைய பலன்கள் உண்டு. குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த இடுப்பு பகுதி, பெல்விக் ஏரியா, உங்களுடைய கால்கள், மொத்த உடம்புக்குமே பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல நிறைய பலன்களை செய்யக்கூடிய ஒரு ஆசனம். இந்த ஆசனத்தை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். ஸோ இந்த ஆசனத்தை நீங்க ரெண்டு வழியில செய்யலாம். ஒன்று, நீங்க ஸ்டாண்டிங்ல நின்றுட்டு நம்ம பாதகஸ்தாசனம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அது அந்த மாதிரி செய்யலாம். இல்லைன்னா நீங்க பர்வதாசனம் போட்டு அந்த பர்வதாசனத்துல இருந்தும் இந்த ஆசனத்தை நீங்க செய்யலாம். ஸோ எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். ஆசனம் செய்யறதுக்கு நீங்க யோகா மேட் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த மேட்டோட முன்னாடி வந்துடணும், ஃப்ரண்ட்ல வந்துடணும். ஸோ இந்த மேட்டோட ஃப்ரண்ட்ல வந்துட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல அப்படியே என்ன செய்யணும், மெதுவா முன்னாடி குனியணும். நீங்க பாதகசாசனம் பண்ற மாதிரி முன்னாடி குனியணும். எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் குனிஞ்சா போகணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட கால் நீய முட்டியை கொஞ்சம் லேசா பெண்ட் பண்ணணும். ஸோ பெண்ட் பண்ணிட்டு இந்த ரெண்டு கையையும் உங்க காலுக்கு பக்கவாட்டுல ரெண்டு பக்கமும் ரெண்டு உள்ளங்கையும் இந்த மாதிரி வைக்கணும். ஸோ கையை வச்சதுக்கு அப்புறம் இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து வலது காலில் பண்றேன். அப்ப என்ன பண்ணும், இந்த வலது காலை எடுத்து நல்லா பின்னாடி இந்த மாதிரி லாங்கா தூரமா வைக்கணும். ஸோ இந்த காலை பின்னாடி வச்சதுக்கு அப்புறம் இந்த வலது காலோட முட்டிய கீழே வைக்கணும். ஸோ கீழே வச்சதுக்கு அப்புறம் திரும்ப உங்களோட உள்ளங்கைய நல்லா வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய பாதத்தை பின்னாடி ஃபிளாட்டா விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி விட்டுட்டு இடுப்பை நல்லா கீழே தள்ளி அப்படியே மேலே பார்க்கணும். ஸோ இதுல அப்படியே ஒரு பத்து வினாடி நிப்பாட்டி வச்சிருக்கணும். One two three four five six seven eight nine ten. So இதுல என்னன்னா நீங்க இந்த காலை எடுத்து பின்னாடி வைக்கும்போது ரொம்ப தூரமா லாங்கா வைக்கணும். நீங்க பக்கத்துல வச்சீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அஸ்வசஞ்சலாசனம் சரியா வராது. அப்போ என்ன பண்ணணும், இந்த காலை பின்னாடி நல்லா லாங்கா வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த முன்னாடி இருக்கு இல்லையா, இப்ப லெஃப்ட்ல இடது கால் முன்னாடி வச்சிருக்கோம்னா இந்த இடது கால் வந்து உங்களுக்கு ஸோ இந்த எல் ஷேப்ல கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். நீங்க ரொம்ப இந்த மாதிரி உள்ள தள்ளி கிராஸா போகக்கூடாது, ரொம்பையும் இந்த வெளியில இந்த மாதிரி டாப்பரா வரக்கூடாது. ஸோ அப்போ இந்த முன்னாடி இருக்க காலும் சரியா இருக்கான்னு பார்க்கணும். சரியா இல்லாத பட்சத்துல நீங்க இதை கொஞ்சம் என்ன பண்ணிக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும். ஸோ சரி பண்ணிட்டு இந்த உள்ளங்கைய நீங்க ஃபுல்லா கீழே வச்சுட்டு இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியாது. ஸோ அப்ப என்ன பண்ணலாம்னா உங்களோட கை விரல்களை இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு நீங்க இந்த அஸ்வசஞ்சலாசனத்தை என்ன பண்ணும், காலை மட்டும் நல்லா கரெக்ஷன் பண்ணும். ஸோ கரெக்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கையை கீழே வச்சு பார்க்கணும். இடுப்பை நல்லா கீழே தள்ளிட்டு மேலே பார்க்கணும். ஸோ திரும்ப அதே மாதிரி இந்த ஆசனத்துல என்ன பண்ணணும், நீங்க இந்த பின்னாடி வச்சிருக்க காலை அப்படியே முன்னாடி எடுத்துட்டு வரணும். So relax. So அதே மாதிரி தான் அடுத்த காலுக்கும் பண்ணணும். ஸோ ஒரு பக்கம் செஞ்சுட்டு விடக்கூடாது, அடுத்த பக்கம் செஞ்சா இப்போ இடது கால், இந்த இடது காலை அதே மாதிரி லாங்கா வைக்கணும். பின்னாடி வச்சதுக்கு அப்புறம் முட்டியை கீழே வைக்கணும். இந்த முன்னாடி இருக்க கால் வந்து சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். ஸோ பார்த்துட்டு இந்த பாதத்தை பின்னாடி ஃப்ளாட்டா விட்டுறோம். அப்புறமா அப்படியே இடுப்பை கீழே தள்ளி நல்லா மேலே பார்க்குறோம். One two three four five six seven eight nine ten. So எனக்கு இது நல்லா வருது, இந்த அஸ்வசஞ்சலாசனம் வந்து நான் இந்த அளவுக்கு கரெக்டாக போட்டுறேன், எனக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கு, எளிமையா இருக்கு அப்படின்னா, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா இந்த அஸ்வசஞ்சலாசனத்துல நீங்க போட்டதுக்கு அப்புறம் மெதுவா உடம்ப இந்த கையை உள்ளங்கைய தரையில வச்சிருப்பீங்க இல்லையா, இதை எடுத்துட்டு மெதுவா உடம்ப இப்படி நேரா கொண்டு வரணும். நேரா கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த கையை மெதுவா மேல தூக்கி கையை சேர்த்து இந்த மாதிரி நமஸ்கார் வச்சுக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. திரும்ப அதே மாதிரி கையை கீழே வைக்கணும். ஸோ கீழே வச்சதுக்கு அப்புறம் தான் ஆசனத்துல இருந்து நீங்க வெளியில வரணும். ஸோ இப்போ இந்த பாதகஸ்தாசனால இருந்து நம்ம எப்படி இந்த அஸ்வசஞ்சலாசனத்தை ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி நீங்க பர்வதாசனா போட்டு அந்த பர்வதாசனத்துல இருந்து இந்த ஆசனத்தை நீங்க முயற்சி பண்ணலாம். ஆனா நம்ம முதல்ல போட்ட இந்த பாதகஸ்தாசனம் தான் கொஞ்சம் எளிமையா இருக்கும். இந்த பர்வதாசனத்துல செய்யும் போது எல்லாராலையும் என்ன செய்ய முடியாது, எளிமையா செய்ய முடியாது. சரி, இருந்தாலும் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வஜ்ராசனம் உட்காந்துக்கோங்க. கையை நல்லா முன்னாடி வச்சிடணும். வச்சதுக்கு அப்புறம் முதல்ல இந்த மவுண்டன் போஸ், இந்த பர்வதாசனத்துக்கு வரணும். எப்படி நம்ம பாதகசாசனத்துல ஒரு காலை பின்னாடி எடுத்தோமோ அதே மாதிரி இந்த காலை ஒரு காலை முன்னாடி எடுக்கணும். இப்ப நான் வலது காலை எடுக்கிறேன். இந்த வலது காலை எடுத்து அதே மாதிரிதான் நீங்க அந்த ஆசனத்துல எப் எப்படி காலை பின்னாடி கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரி இதை ரொம்ப லாங்கா முன்னாடி கொண்டு வரணும். இங்கெல்லாம் அப்படி பக்கத்துல வச்சிடக்கூடாது. ஸோ வச்சா செய்ய முடியாது. அப்போ லாங்கா முன்னாடி கொண்டு வரணும். காலை இந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ஸோ இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டியை கீழே வைக்கணும். இந்த பாதத்தை ஃப்ளாட்டா போடணும். உள்ளங்கையை நல்லா ரெண்டு பக்கமும் சரியா வச்சிடணும். இந்த ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுல தான் இந்த கால் இருக்கணும். ஸோ சரியா வச்சுட்டு இடுப்பை நல்லா கீழே தள்ளிட்டு அப்புறமா மேலே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. திரும்ப அதே மாதிரி பர்வதாசனா போயிடணும். இந்த காலை எடுத்து பின்னாடி கொண்டு போய் பர்வதாசனா போயிட்டு அடுத்த காலை அதே மாதிரி இடது காலை என்ன செய்யணும், முன்னாடி கொண்டு வரணும். காலை நல்லா அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். பின்னாடி இருக்க கால் முட்டியை கீழே வைக்கணும். பாதத்தை இந்த மாதிரி ஃப்ளாட்டா விடணும். ரெண்டு உள்ளங்கையும் ரெண்டு பக்கமும் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு இடுப்பை நல்லா கீழே தள்ளணும். அப்புறமா மெதுவா லுக் அப் மேலே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. So இந்த மாதிரி நல்லா வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த தரையிலிருந்து இந்த உள்ளங்கையை மெதுவாக எடுத்து உடம்ப நேராக கொண்டு வரணும். நேராக கொண்டு வந்ததுக்கப்புறம் இடுப்பை கொஞ்சம் கீழே டவுன் பண்ணணும். டவுன் பண்ணிட்டு அப்புறமா மெதுவாக ஹேண்ட்ஸ் அப், கையை மேலே தூக்கி சேர்த்து வச்சுக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. So ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு அஞ்சு வினாடி பத்து வினாடி செஞ்சா போதும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு முப்பது வினாடி வரைக்கும் இந்த ஆசனத்தை செய்யலாம். திரும்ப அதே மாதிரி பர்வதாசனா வந்துடுறோம். அப்புறமா அப்படியே வஜ்ராசனம். ஸோ இப்போ நம்ம இந்த அஸ்வ சஞ்சலாசனம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். இந்த ரெண்டு வழிகளில் பார்த்தோம். இந்த ரெண்டு வழிகள்லையுமே நீங்க பயிற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு இது எளிமையா வருதோ அதை நல்லா பயிற்சி பண்ணுங்க. அஸ்வசஞ்சலாசனம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த பட்டர்ஃப்ளை வார்ம் அப் அந்த மாதிரி சின்ன சின்ன வார்ம் அப்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த வார்ம் அப்லாம் நீங்க வந்து நல்லா செய்யுங்க. சைக்கிள் பண்றது, நம்ம நடந்து வாக்கிங் போறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள்லாம் செஞ்சுட்டு இந்த ஆசனத்தை போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் எளிமையாவே வரும். ஸோ தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த ஆசனங்களை நீங்க செய்யாதீங்க. செஞ்சீங்க அப்படின்னா ஆரம்பத்துல பழகுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரொம்ப நாள் வந்து நான் யோகாலாம் செய்றேன், நிறையா உடற்பயிற்சிலாம் செய்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் எளிமையா வந்துடும். பட் ஆரம்பத்துல பழகுறவங்களுக்கு நீங்க காலையில தூங்கி எந்திரிச்ச உடனேலாம் இந்த ஆசனத்தை நீங்க என்ன செய்ய வேண்டாம், முயற்சி பண்ண வேண்டாம். மற்றபடி இந்த ஆசனத்தை எல்லாருமே செய்யலாம். ரொம்ப ஒரு நல்ல ஆசனம். இந்த கால் முட்டி வலி இருக்கிறவங்க மட்டும் உங்களுக்கு அந்த முட்டி வலி என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நீங்க உங்க மருத்துவத்தை நீங்க கன்சல்ட் பண்ணிட்டு இந்த ஆசனத்தை செய்யுங்க. மற்றபடி எல்லாரும் பண்ணலாம். மேட்டு போட்டு பண்ணுங்க, வெறும் தரையில பண்ண வேண்டாம். நீங்க அஸ்வசஞ்சலாசனத்துக்கு இந்த பின்னாடி கால் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த முட்டி வலி இருக்கு எனக்கு அழுத்துது அப்படின்னா அதுல ஒரு டவல் ஏதாவது மடிச்சு இல்ல இன்னொரு மேட்டை வேணா நீங்க மடிச்சு கால் முட்டிக்கு நீங்க வச்சுட்டு இந்த ஆசனத்தை வந்து செஞ்சு பாருங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.